அனைவருக்கும் வணக்கம். என் உயிருக்கு மேலான அன்பு உறவுகளுக்கு, என் நெஞ்சில் நிறைந்த என் நாட்டின் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள், வணக்கம். நிறைய பேர் என்னை நிகழ்ச்சி கூப்பிடுறாங்க. நானும் நிறைய நிகழ்ச்சி ரெடி பண்ணேன். திடீர்னு வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து உடனே தொடர்ந்து செய்ய முடியல. அதையும் வந்து நிறுத்த வேண்டிய சூழலாயிடுது. எல்லாருக்கும் தொடர்ந்து பதில் சொல்லின்னு இருக்கேன். பொதுவாக எல்லாருக்கும் ஒரே பதிலாக சொல்லிடுவோம் அப்படின்றதுக்காக இந்த காணொளி. எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, பிரச்சனைனா உடல் பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை. கடந்த 2 ஆண்டுக்கு முன்பு வந்து ஒரு சின்ன அடிபட்டது எனக்கு. இந்த நெத்தியில் ஒரு அடிபட்டது, நெத்தி மூக்கெல்லாம் அடிபட்டது. அப்போ எனக்கு அது பெருசாக தெரியல, நான் வந்து அதை விட்டுட்டேன். ஒரு பானை ஒன்று, பெரிய அந்த ஷால் தொம்பன்னு சொல்லுவாங்க, அதை நான் தூக்கின்னு இருந்தேன். அப்போ அது வண்டியில் ஏற்ற போகும்போது அது தனியாக தூக்க முடியாது, ஒரு 4 பேர் தான் தூக்க முடியும். அதை தூக்கின்னு போயிருந்தேன். பின்னால் அதை பிடிச்சிருந்தவர் வந்து யாரோ கூப்பிடுறாங்கன்னு போயிட்டாரு. அப்போ அந்த இடைப்பட்ட நேரத்தில் அது கீழே விழுந்து உடஞ்சிடக்கூடாதுன்னு நான் வேகமாக திரும்பினேன். அந்த வேனுடைய ஒட்டுல அருகில் நான் இருந்தேன். அந்த வேனை திரும்பும்போது அந்த வேனுடைய அந்த கார்னர் அந்த முனையில் வந்து என்ன செஞ்சதுன்னா அந்த நெத்தி அடிச்சிடுது. அந்த வேகமாக திரும்பின உடனே அடிச்சுது. அடித்த உடனே லைட்டாக இருட்டாச்சு, ஒரு மின்னல் அடித்தா ஒரு இது மாதிரி போல் ஆச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுது உடம்பு. ஆனால் பானை ஏற்றிட்டு நான் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு தெரிய லைட்டாக லேசாக வீங்கி இருந்தது. நான் தைலம் தடவிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா அது அந்த வலி மட்டும் எப்போ இருந்தது, அதை நான் பெருசாகவும் எடுத்துக்கல நான் அதை. ஆனால் அப்பப்போ சளி வரும், தும்பல் வரும், மாஸ்க் மட்டும் போட்டுக்குவேன். அப்போ நம்ம கூட அன்புள்ளம் பண்ண கூட என்ன தொடர்ந்து இது இருக்குது, டாக்டர் பாரு, சளி பிடிக்குது. நான் அடிக்கடி வந்து இந்த நீச்சல் பழகிறது, இந்த ஆற்றுல போய் பொழுதுபோக்கு நேரங்களில் வந்து இந்த மீன் பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக ஓய்வு நேரங்களில் செய்வேன். அது மன அமைதிக்காக நான் செய்வேன். அதனால் இது தொடர்ச்சியாக வருதோ அப்படின்ற போல நினச்சிட்டேன். தண்ணி எப்பயாவது ஒரு தடவை சொட்டு சொட்டாக வடிஞ்சினே இருக்கும். ஒரு கட்டத்தில் சமீப ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி அது அதிகமாக வடிய ஆரம்பிச்சது. ஏதோ டிஸ்டர்பாக இருந்தது. நான் மருத்துவரை அணுகினேன். இஎன்டி காது மூக்கு தொண்டை அவரை அணுக சொன்னாங்க. முதல் ஜென்ரல் டாக்டர்கிட்ட போனேன், அவர் மாத்திரை கொடுத்தாரு. அந்த மாத்திரை சரியாகலன்னா அப்புறம் இஎன்டி போனேன். அந்த இஎன்டி பார்த்து மாத்திரை கொடுத்தாரு, அது சரி வரலன்னு வேற இஎன்டி ஒருத்தர்கிட்ட போனேன். அவர் பார்த்த உடனே என்ன செஞ்சார், இதெல்லாம் கேட்டுட்டு இது பிரச்சனை வந்து மூளைக்குள்ளே இருக்குது, இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதா, அவருக்கு மொழி தமிழ் தெரியல.
உடனே இன்னொரு தமிழ் தெரிஞ்சவங்களை கூட்டாரு. அவங்க பேசும்போது இவர் கையில சொல்லவா சொல்லக்கூடாதா இப்படி பேசும்போதே இவர்களுக்குள்ள ஓரளவு எனக்கு புரிய வரும்போதே என்னுடைய உயர் ரத்த அழுத்தம் வந்து, அதாவது பிபி வந்து கிட்டத்தட்ட 190 கிட்ட ஆகி போச்சு இவங்க பேசியதுலேயே. உடனே நீங்கள் வந்து நியூராலஜி டாக்டரை பாருங்க, மருத்துவரை பாருங்க அப்படின்னு ஒரு மருத்துவரை போய் பார்க்க போகும்போதே அவர் நீங்கள் பெட்டில் சேருங்க அப்படின்ற போல இது பண்ணாங்க. பிபி வந்து கிட்டத்தட்ட 200 கிட்ட வந்து போச்சு. அப்போ அதை சரி பண்ண வேண்டிய சூழல். அதுக்கப்புறம் எப்படியோ முடிச்சு ஒரு மருத்துவர்கிட்ட போயிட்டேன். நான் மருத்துவர்கிட்ட போகும்போதே கூட பிபி எவ்வளோ இருந்ததுன்னா பிளட் ப்ரெஷர் 186 இருந்தது உள்ளே போகும்போது. அந்த மருத்துவர்கிட்ட அந்த பிரச்சனை கேட்டேன். நீங்கள் ஏதாவது அடிபட்டுதான்னாரு. நான் சொன்னது போல் ஒரு தடவை இங்கே அடிபட்டது, இது போல் நடந்தது, அதுக்கப்புறம் தான் இது இதாச்சு அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், இந்த மூக்குக்கும் மூளைக்கும் இடையில வந்து ஒரு சின்ன மெல்லிய ஜவ்வு இருக்கும், அது வந்து உங்களுக்கு விரிசல் விழுந்து அது நீங்கள் கண்டுக்காமல் அப்பயே கவனிச்சிருந்தீங்கன்னா உடனே சரி பண்ணியிருக்கலாம், அது ஓட்டையாயிடுது, அதுலேருந்து மூளையில சுரக்கிற அந்த நீர் வந்து மூக்கு வழியாக வெளியேறுது. பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகிட்டேன். ஏன்னா வந்து ஒரு மாதம் வந்து இரவு முழுவதும் வந்து தூங்கவே முடியாது. படுத்தனா இது அங்கேருந்தே வெளியேறுது அப்படியே தெரியும். அப்படி தெரியும் போது என்ன ஆகும்னா தூக்கம் இருக்காது, ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், இது பிரச்சனை அதிகமானா என்ன ஆகும் அப்படின்னு நான் கேட்டேன். இது நீங்கள் எதுவுமே பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, இது ஒரு விஷயமே கிடையாது. சிரிச்சுக்கினே சொன்னார், அழகாக சொன்னார், இது ஒரு விஷயமே கிடையாது. இது அதிகமானா தலையில இதோட வெட்டி எடுத்துட்டு அந்த ஓடை எடுத்துன்னு வந்து வயிற்றுல வச்சுட்டு மூளையை லைட்டாக தூக்கிட்டு கீழே வந்து ஒரு பிளேட்டை வச்சு அந்த ஓட்டையை அடைச்சிட்டு தொடையில இருந்து சதையை எடுத்துன்னு போய் அந்த இடத்த வந்து பிளாக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நார்மல் ஆனதுக்கப்புறம் வயிற்றுல இருக்க அந்த ஓடை வச்சு அங்கே நாங்கள் வந்து அதை ஃபுல் பண்ணுவோம் அப்படின்றத அந்த மருத்துவர் சிரிச்சினே சொன்னார். அவர் சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கே வந்தவங்க பார்த்தவங்க என்கிட்ட பேசுறது பழக்கத்தெல்லாம் அவர் பார்த்துருக்காரு. ஏற்கனவே ஒரு முறையும் பார்த்துருக்கிறதால அவர் நீங்கள் அந்த அளவுலாம் பண்ணாதீங்க, நீங்கள் பண்ண புண்ணியம் வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொன்னார். என்ன இருந்தாலும் இதை வந்து பரிசோதிச்சுக்குவோம், அதுக்கான இந்த மாத்திரையெல்லாம் இந்த வழிமுறையை பயன்படுத்துங்க, இந்த நீராக இருக்கலாமா அப்படின்னு சொன்னார். அதுக்கு சில மருந்துகள் கொடுத்தாரு. ஆனால் அந்த மருந்துகள் உபயோகப்படுத்தினா அந்த டெஸ்ட்டு சில இதெல்லாம் பார்க்கும்போது அது மூளையில இருந்து வருகின்ற அந்த மூளை மிதக்கின்ற அதை சுமக்கின்ற அந்த நீர் தான், அந்த நீர் தான் எலும்பு அனைத்துக்கும் வரக்கூடிய ஒரு நீர் அப்படின்னு உறுதியாச்சு. உறுதியாச்ச உடனே அதுக்கான மருத்துவங்கள் எடுக்கணும் அப்படின்னும் போது நான் ஒரு 6 ஆண்டுக்கு முன்னாடி ஒருத்தவங்களுக்கு ரத்தம் கொடுத்துருந்தேன்.
நம்ம பிம்ஸில் கொடுத்துருந்தேன். அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அந்த நேரத்தில் தொடர்பு கொள்ளும்போது அவங்க கையில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வர சொன்னாங்க. என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு உதவி செய்யும் போது அவங்க மகன் பேசினார். அவர் வந்து அமெரிக்காவில் படிச்சிருக்காரு. அவரும் வந்து நியூராலஜி ஸ்பெஷலிஸ்ட் அவரும். அதனால நீங்கள் சர்ஜரியெல்லாம் போகாதீங்க, இது மெடிசனில் ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுவோம், இதுக்கு நிறைய வைத்தியம் இருக்குது அப்படின்ற போல அவரு சொன்னார். அவருடைய உதவியும் இருந்தது. அதுக்கப்புறம் அதை விட ஒரு நல்ல மருத்துவர் என் கையில் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சொன்ன அந்த மருத்துவரே அணுகி தொடர்ந்து மருத்துவம் உட்கொண்டேன். ஆனாலும் அந்த நீர் நிற்கிற வரைக்கும் வந்து உட்காந்துக்கினே தான் தூங்க முயற்சிக்கணும். ஏன்னா படுத்த உடனே உள்ளேருந்து வரும், தூக்கம் போகாது, ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்கள் வந்து இரவு பகலும் தூங்காமையே ஃபுல்லாக கருவளையும், உடம்பு ரொம்ப வீக்காகிடுது. இப்போ கூட பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும், நான் வீட்டிலேயே தான் இருக்கிறேன். நான் போடுகின்ற பதிவுலாம் இந்த மாலை நேரம் சில நடைபயிற்சி போகும்போது இந்த இயற்கை சார்ந்த இடங்கள்ல வந்து நடைபயிற்சி போக சொல்லுவாங்க. அதிகம் கும்பல் இருக்கிற இடம்லாம் அவாய்ட் பண்ணணும், ஏன்னா தும்பல் வந்தால் திரும்பி அந்த ஹோல்ஸ் இதாகிடும் அப்படின்னு. ஆனால் அந்த மருத்துவம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல வந்து எனக்கு அந்த ஹோல்ஸ் வந்து அடைய ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த நீர் நின்று போச்சு. அது அப்போ கூட சொன்னார், நீங்கள் அதுக்குள்ள நிறைய நண்பர்கள் என்னை பற்றி அவங்க கையில் சொல்லியிருந்தாங்க. நிறைய நண்பர்கள் நானே சொல்லாட்டா கூட ஏன் எடுக்கல ஏன் வரல அப்படின்னு பார்க்கும்போது என்னால் உதவி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. என் மேல உண்மையிலேயே அன்பு கொண்டவர்கள் வந்து நான் பல முறை வந்து கண்டிச்சவங்க, பல முறை திட்டினவங்க, நேர்மையா இருங்க, பல முறையில வந்து நான் கண்டிச்சுனே இருப்பேன். ஆனா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 75% பேர் வந்து எனக்காக ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்ன நான் நல்லா இருக்கணும்னு பல நேரத்துல போய் மருத்துவர் அணுகிறது, என்னை பத்தி சொல்றது, பல விஷயங்களால வந்து எனக்கு தொடர்ந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு மருத்துவம் தொடர்ந்தது. புதுச்சேரி முதலமைச்சரும் வந்து எனக்கு என்னென்ன செய்யணுமோ, எங்கேயாவது மெட்ராஸ் போனால் கூட செய்யணுமோ எல்லாத்தையும் கூட செய்து கொடுக்க சொல்லி சொன்னார். ஆனால் நம்ம யாருக்கிட்டையும் அதற்கான விஷயத்துக்கு நம்ம போகல. ஏன்னா நிறைய நட்புகள் இருந்தாலும் சில விதத்தில் நம்ம அந்த சுயமரியாதை அது என்னோட கூட பிறந்தது. நான் வந்து இருக்குதோ இல்லையோ என்கிட்ட வந்து என்னுடைய அந்த தனித்துவத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். எல்லாமே என் மேலே அன்பு கொண்டவங்க தான், என்கிட்ட பழகுனவங்க எல்லாமே நல்லவங்க தான். ஆனால் அவங்க நல்லவங்கன்னு சொல்றதுக்கு நான் ஒரு கெட்டவன் கண்டிப்பாக தேவைப்படணும் இந்த உலகத்துல. அதனால நான் கெட்டவனா இருக்கிறதையே நான் தொடர்ந்து விரும்புகிறேன். நான் இருக்கிற இந்த கடைசி நிமிடம், இந்த அடுத்த நொடி என்னுடைய நொடியா இருந்தா கூட அந்த நொடி கூட நான் இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் இந்த இயற்கைக்காகவும் தான் சிந்திப்பேன். அது நானாக இருந்தாலும், என் பின்னாடி என் மனைவியாக இருந்தாலும், என் பிள்ளைகளாக இருந்தாலும் அப்படி வாழணும். ஒரு சீரான ஒரு வாழ்க்கை. ஒரு மனிதன் வந்து தன் மனிதாபிமானத்தை விட்டுட்டு இன்னொருத்தவங்களை துன்பப்படுத்தி அந்த துன்பத்திலேருந்து ஒரு சின்ன சந்தோஷத்தோட வாழற அந்த வாழ்க்கை வந்து எனக்கு என்னமோ உடன்படலை, பிடிக்கல. கூடுமான அளவு நான் பழகி போச்சு, வாழ்வியல் பழகி போச்சு. ஏன்னா இந்த நேரத்துலையும் நான் மக்களுக்காக பேசின்னு இருக்கேன், என்னுடைய இறுதி நேரத்துலையும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நான் தொடர்ந்து பண்ணுவேன். ஏன்னா இங்கேருந்து நம்ம எதையுமே எடுத்துன்னு போக முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. தன்னுடைய உடல் பணம் எல்லாம் எல்லாம் அழிஞ்சா கூட நீ எதையாவது ஒரு சின்னதையாவது உன் இறுதி காலத்துல உன்னோட உன்னை ஒன்றும் போகாது, உன்னை உடனே மறந்துடுவாங்க. எவ்வளவு சீக்கிரம் உன்னால் உன்னை மறக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீ வந்து இந்த உலகத்திலேருந்து மறக்கடிக்கப்படுவீங்க. நீங்க எவ்வளோ புகழ் பேர், எவ்வளோ உச்சம் எக்ஸ்ட்ரா நீங்க என்ன பண்ணியிருந்தாலும், ஆனால் இந்த இயற்கை சார்ந்த விஷயங்கள் நீங்க எது செய்யறீங்களோ அந்த இயற்கையோட உங்களுடைய ஆன்மா மட்டும் கிடையாது, உங்க உறவு, உங்க உலகம், உங்களுடைய எது எல்லாரும் அந்த இயற்கை சார்ந்து தான் வாழ முடியுன்ற இந்த வாழ்வியல் முறை தான் வந்து நம்மளை அனைவரையும் காப்பாத்துதுன்றதை வந்து நம்ம மறக்கணும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, எனக்கு இந்த ஏற்பட்ட இந்த பிரச்சனை வந்து நான் எதிர்பார்க்காதது, நான் எனக்காகவும் செஞ்சதும் கிடையாது. நான் அடுத்தவங்களை மகிழ வைக்கணும், மற்றவங்களை சந்தோஷமா இருக்கணும், அவர்களுக்கு உறுதுணையா நிற்கணும் என்றதால தான் வந்து நம்ம இந்த இந்த பாதிப்பு கூட ஏற்பட்டது. இந்த பாதிப்பால இன்னைக்கு வந்து பல துன்பங்கள், பல சிக்கல்கள் எல்லாம் பண்ணோம். நிறைய பேர் என்னை வந்து இங்கேருந்து சென்னை, மும்பை வரைக்கும் இட்டுன்னு போய், அமெரிக்காவிலே இட்டுன்னு போய் இதை லேசர்ல பண்றேன், நான் பண்றேன்னு சொல்றதுக்கு நிறைய உறவுகள் என்ன சொல்லும் போது நான் இந்த அளவோட நல்லது செஞ்சிருக்கேன், செய்த காலத்தால் செய்த உதவி கடலிலும் பெரிதுன்றது வந்து நான் சொல்லுவேன், அது பழமொழி வேற. அதே சமயத்துல செய்த தர்மம் தலை காக்கும் என்றதை வந்து நான் உண்மையிலேயே உறுதியா நான் நம்புறேன். இல்லைன்னா இந்நேரம் என்னுடைய தலையை வந்து ஆப்ரேஷன் தான் கண்டிப்பா போயிருப்பாங்க. ஏன்னா அந்த சூழல் மாறிட்டேன், உடலுடைய கான்ஸ்டியூஷன் மாறி போச்சு. ஆனா இவ்வளோ விரைவா நான் குணமாகி மருத்துவர் சொல்றார், நீங்க செஞ்ச புண்ணியம், நான் எவ்வளோ பேருக்கு மருத்துவம் கொடுத்துக்கிறேன், இந்த அளவு சீக்கிரம் சரியானவங்களை நான் பார்த்ததே கிடையாது, இத்தனை சரியாகிறீங்க, எப்ப பேசினாலும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு பேசுறீங்க, உங்களை பத்தி சொல்றவங்க கூட அவ்வளவு உயர்வா சொல்றாங்க, ஆனா உங்களை பார்க்கறதுக்கும் உங்களுடைய முகத்துக்கும் உங்க தோற்றத்துக்கும் உங்களுடைய மற்றவங்க உங்களை பத்தி சொல்றதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா நானே நீங்க நல்லா இருக்கணும், நான் படிச்ச அந்த கல்வி, நான் கற்ற கல்வி வந்து அதுக்குன்னு ஒரு சக்தி இருந்ததுன்னா நீங்க 100 வருஷம் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க, நீங்க கியூர் ஆயிட்டீங்க, இன்னும் கொஞ்ச காலம் நீங்க ஆனாலும் இன்னும் ஒரு 3 மாதம் வந்து சரியான மருத்துவம் எடுத்துக்கணும். உங்க மூளைக்கும் இந்த மூக்குக்கும் இடையில வந்து ஒரு ஊசி நுனி அளவு தான் வந்து அந்த ஓட்டை இருக்கு, அதை அடைஞ்சின்னு வருது அப்படின்னு. அதுக்கான மாத்திரை எனக்கு என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா, அந்த மூளையில சுரக்கின்ற அந்த நீர் வந்து இப்போ 1 லிட்டரு சுரக்குதுன்னா அதை வந்து பாதியா சுரக்கிற அளவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த நீர் வந்து அதிக அளவு சுரக்கும் போது திரும்பி அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த நீர் வடியும் போது அந்த ஓட்டை வந்து இன்னும் அதிகமாகும். அந்த ஓட்டை வழியாக இன்ஃபெக்ஷன் உள்ளே போயிடுதுன்னா brain tumour, brain death, brain cancer, இது போல் பல விஷயங்கள் தொற்று வர ஆரம்பிக்கும். அது கெமிக்கல் சேஞ்சு மூளைக்கு உருவாகும் அப்படின்னு பல காரணங்கள் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அடிப்படையாக ஒரு ஒரு நோய் இருக்கும்போது அது கூடுதலான பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த சிக்கல்களை சமாளிக்கிறதுக்காக தான் நான் வந்து தொடர்ந்து வீட்டில் தான் இருக்கிறேன். இதுதான் இப்போ நீங்கள் என்னை பார்க்குற தோற்றங்கள் மட்டும்தான் உண்மை. இது போல் நிறைய பேருக்கு கூட, ஆனால் நான் போகும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேரும் ரொம்ப மோசமான நிலையில இருக்காங்க. அதில் நான் பண்ண புண்ணியமோ எங்கள் அப்பா அம்மா பண்ண புண்ணியமோ என்னுடைய இந்த தனி திமிர்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தனி திமிர் கிடையாது, தனித்துவம். நான் இப்படி தான் வாழணும்ன்ற கொள்கைன்னு சொல்லலாம். அந்த கொள்கை கோட்பாடு, எனக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்றதால கெட்ட பழக்கம் இருக்கிறவங்களாம் கெட்டவங்களும் கிடையாது. அவங்களுக்கு எது மன ஆத்ம திருப்தியோ அதை தேடி அவங்க போறாங்க. அந்த பொருள் அவங்களுக்கு எளிமையா கிடைக்குது. என்னுடைய வலி வேதனையெல்லாம் என் வாழ்நாள் முடியறதுக்குள்ள எதையாவது ஒன்னையாவது நம்ம மாத்திடணும். ஒரே ஒரு விஷயத்தையாவது மாத்திட்டு இங்கேருந்து இந்த உலகத்திலேருந்து நான் விடைபெறும் போது என் மனசு, என்னுடைய ஆத்மா வந்து நம்ம இதை தொட்டோம், இதை மாத்திருக்கிறோம், நிறைய மாத்திருக்கேன். ஆனா திரும்பி திரும்பி அது இங்க தொடர்ந்துனே தான் வருது. நீங்க மதுவை வந்து ஒழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா மது வந்து பன்மடங்கு பெருந்து இருக்குது. லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா லஞ்சம் பன்மடங்கு பெருந்து இருக்குது. இங்க மனித நேயத்தை வந்து மேம்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இங்க மனிதாபிமானமே இல்லாத சூழல் போயின்னு இருக்குது. இங்க எல்லாமே இணையத்துடைய தொடர்பு இருக்கிறதுக்கோசம் மனிதர்களுடைய அன்றாட தொடர்பு இல்லை. அன்றாட சிரிச்சு பேசி பழகி பேசுறது கூட இல்லை. இங்க வந்து பாண்டிச்சேரியில சமூக அமைப்புகள் கூட பாத்தீங்கன்னா இந்தியாவிலே தமிழகத்தை விட அதிகமா சமூக பணியாளர்கள் தொண்டுள்ளம் கொண்டவங்க எங்க இருக்கிறாங்கன்னா நம்ம புதுச்சேரியில மட்டும்தான் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்குள்ள அந்த ஒற்றுமையாவது மேம்படுத்தணும். அவங்களுக்கு அங்க அந்த அந்த சமூக அமைப்புகளுக்குள்ள ஒரு தனித்துவம் இருக்கும். நான் அவரை விட என்ன பெரிய ஆளா, நான் அவரை விட சின்னவரா, அவருக்கு சொல்றதை நான் ஏன் கேட்கணும், இப்படிலாம் இருக்கும். ஆனா சமூக அமைப்புகளுக்கான ஒரு கட்டமைப்பு, ஒரு பாதுகாப்பு, ஒரு அரண், ஒரு அன்பு. ஏன்னா அவங்க எல்லாமே மக்களை நேசிக்கிறவங்க. நான் என்னுடைய ஒரு பணி அன்பான ஒரு வேண்டுகோளா அந்த சமூக அமைப்புகள், சேவை செய்கின்ற சமூக அமைப்புகள் அவங்க கையில நான் பணியோட கேட்டுக்கிறேன். உங்களுடைய ஒற்றுமை வந்து மிக பலமானது, மாற்றத்துக்கான ஒற்றுமை பலமானது. நீங்க வந்து எல்லாமே ஒவ்வொரு அரசியல் கட்சி சார்ந்து ஏதோ ஒரு தளத்துல இயங்குறீங்க. நீங்க அதை விட்டுட்டு சமூக சேவைன்னு வரும்போது இந்த அரசியலை கடந்து உங்களுக்குள்ள ஒரு வலுவான ஒற்றுமை இருக்கணும், ஒற்றை கருத்துல இருக்கணும். மக்களுக்கு எது நல்லதோ அந்த நன்மைக்காக அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படணும். அதே சமயத்துல மக்களுக்கு தீங்கா இருக்கும் பட்சத்தில் அரசாங்கம் எது செஞ்சாலும் ஒற்றுமையா எதிர்கொண்டீங்கன்னா கண்டிப்பா இந்த புதுச்சேரி ஒரு இந்தியாவிலே ஒரு முன்மாதிரியான ஒரு மாநிலமா மாறும். நான் இந்த உலகத்தை விட்டு போறதுக்குள்ள இந்த இந்த ஒற்றுமையாவது நான் மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வந்து இந்த ஒற்றுமையில வந்து தலைமை, நீங்க யார் வேணாலும் தலைமையா இருங்க, தலைவரா இருங்க, எது வேணாலும் இருங்க. கடைசி ஒரு மூலையில எனக்கு பொதுவாகவே வந்து இந்த கடைசி இருக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா முன்னாடி நடக்கிற அத்தனை விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் பின்னாடி வந்து நாம கற்றுக்கொண்டதை கற்றுக் கொடுப்பதற்கும் எனக்கு கடைசி இருக்கை வந்து எனக்கு தேவைப்படுது. நான் கடைசியா கூட நான் அந்த இயக்கத்துல ஒரு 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 சாதாரண ஒரு உறுப்பினராக கூட நான் இருக்க விரும்புறேன். நீங்க யார் வேணாலும் தலைவரா இருங்க, தலைமையா இருங்க, ஆனா ஒற்றுமையா இருங்க. ஒற்றுமையா இப்போ எனக்கு என்னை பார்த்துக்கக்கூடிய சூழல் எல்லாமே இருக்குது. ஆனா எண்ணற்ற அமைப்புகள் வந்து புதுச்சேரியில காணாம போயின்னு இருக்கு. நிறைய சேவை செய்த அமைப்புகள்லாம் நீங்க தேடி பார்க்கலாம். கொரோனா காலகட்டத்துல சேவை செய்த அமைப்புகள்லாம் இன்னைக்கு எங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காணாம போயிடுது.